ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறையிலை. கண்ணில் நல்ல கதிரும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. மகாகணபதஜே நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது NextGen தொலைக்காட்சியின் வாயிலாக நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கெல்லாம் தெரியும். சனிப்பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, வார ராசி பலன், மாத ராசி பலன் அப்படிங்கிறதான். அதாவது நமது நேயர்களுக்கு என்னென்ன முக்கியமான ஆன்மீக தகவல்களை நம்மளால் முடிந்த அளவு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அதை செஞ்சு கொண்டிருக்கோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நாங்கள் வெளியிடுறோம். ஏன் இதை வெளியிடுறோம்னா, நவக்கிரகங்களில் முக்கியமான ஒரு 5 கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய அமைப்பில் இருக்குது. மற்ற 4 கிரகங்கள் எடுத்துனோம்னால் வருடக்கணக்கில் ஆகும். ஒவ்வொரு தடவையும் நான் சொல்கிறேன். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். குரு பகவான் 1 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். மீதி இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்களும் மாதத்தை, அதனால தான் மாத ராசி பலன் பார்க்குறோம். இங்கிலீஷும் பார்க்குறோம், தமிழும் பார்க்குறோம். இந்த 5 நாளைக்கு ஒருக்கா தான் பயிற்சி ஆகுதா? ஏன்னா இந்த 4 கிரகங்கள் பயிற்சியோடு இந்த முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியும் அவசியமாகிறது நமக்கு. இந்த பயிற்சிகள் மூலமாக இந்த மாதத்தில் ஏதாவது பயிற்சி ஆகியிருக்கா, இந்த கிரகத்தின் மூலமாக நமக்கு ஏதாவது நன்மை நடக்காதான் ஏங்கின்னு இருக்கிறவங்க நிறைய பேர். கஷ்டங்களையே இப்போது நல்லதை நினைக்கிறவன் நல்லது நடக்குது அப்படிங்கிறவனுக்கு கஷ்டத்தை பற்றி தெரியாது, எதிர்பார்க்கவும் வேண்டியதில்லை. பட் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எப்போவாவது நமக்கு விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களா இல்லையா? இப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி பலாபலன்கள் மிகவும் உதவியாக இருக்கும். ஒவ்வொரு மாத ராசி பலன்களும் ஏதாவது கிரகங்கள் மாறி இருந்தால் கண்டிப்பாக மாற்றங்கள், கடனிலிருந்து விடுபடலாம், நோயிலிருந்து விடுபடலாம், தொல்லைகள் உபாதைகளிலிருந்து விடுபடலாம், கல்வி மேம்படலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைங்கிறது சால்வ் ஆகிறதுக்கு இந்த பலாபலன்கள் உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது அவசியமாகிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கும் பொழுது நமது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம், தமிழ் மாதம் புரட்டாசி மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகுது, யார் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், யாருக்கு என்ன பலாபலன்கள், யாருக்கு மிகவும் அருமையாக இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, இதை வச்சு தான் நம்ம பலாபலன்களை சொல்கிறோம். இப்போ இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மிகவும் ஒரு நன்மையான மாதம்தான். சம்ஸ்கிருதத்தில் கன்னியா மாதம்னு சொல்லுவாங்க. அதான் பார்த்தீங்கன்னா நவராத்திரி வரும், சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி, பூஜா ஹாலிடேஸ் எல்லாம் வரக்கூடியதெல்லாம் மாலையபக்ஷம், மகாலயபக்ஷம். இதில் அமாவாசை, முன்னோர்களை நினச்சி திதி கொடுக்க வேண்டிய அமாவாசைங்கிறதெல்லாம் இதில் வரும். புரட்டாசி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். அப்பேற்பட்ட இந்த மாதத்தில் நான் சொல்கிற மாதிரி 12 ராசிகளுக்கும் என்னென்ன கிரகங்கள்லாம் மாறி இருக்குது, பயிற்சியாக இருக்குது, அது என்ன நன்மைகள் நமக்கு தரப்போகின்றது, யார் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்கிறோம். அதனால் நமது நேயர்கள் ஒவ்வொரு மாத பலாபலன்களையும் ஆங்கிலமாகட்டும் தமிழாகட்டும் மாத பலாபலன்களை மிஸ் பண்ணாமல் பார்த்துன்னு வந்தீங்கன்னாவே அதில் என்ன நாங்கள் சொல்கிறோமோ அதை நீங்கள் வழிமுறைப்படுத்தி கடைபிடித்தீர்களானாலே உங்களுக்கு தாராளமாக எல்லா மாதமுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிரும். அப்படி பார்க்கும் பொழுது இப்பொழுது நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன பலாபலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அன்பார்ந்த எங்களுடைய விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் விருச்சிக ராசிக்கு என்ன நன்மைகள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பொதுவாக விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துட்டாலே ஏதோ ஒரு கிரகம் நன்மை செய்தால் ஒரு கிரகம் தீமை, ஜான் ஏறுனா முழம் சறுக்குதும்பாங்க. அந்த மாதிரி ஒரு கால் எடுத்து வச்சா அடுத்த கால் எடுத்து வைக்க முடியாது, டக்குன்னு மேலே போவாங்க, அடுத்த நிமிஷமே கீழே வந்துடுவாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் போயின்னு இருக்கு. ஏன்னா முக்கியமான கிரகங்கள் அனுகூலமாக இருக்கிறதில்ல, ஏதோ ஒரு முக்கியமான கிரகங்கள் டிஸ்அட்வான்டேஜ் பண்ணிடுது, அதனால் நன்மைகள் நடக்க மாட்டேங்குது. அப்போது விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துட்டா இந்த புரட்டாசி மாதத்தினாச்சும் ஏதாவது ஒரு நன்மை அப்படிங்கிறது நடக்குதா நமக்கு அப்படிங்கிறது தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கார். 12ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சேர்க்கை. அப்போது கண்டிப்பாக இருக்கிற இடம் அல்ல நீங்கள் வாங்கி வச்ச இடம், மனை, வீடு ஏதாவது சேல்ஸ் பண்ணக்கூடிய அமைப்பு கொடுப்பார். ஏதாவது விற்றுட்டு வேறு புதுசு வாங்குறது, போகுதேன்னு வருத்தப்படக்கூடாது, விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய அமைப்பு, புதிதாக இடம் வாங்குறதுக்கு அமைப்பை ஏற்படுத்துவார். சில பேர் ரொம்ப நாளாக ஒரு இடத்த வாங்கி போட்டது விற்க முடியல, யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, இன்றைக்கி ஆசையில் வாங்கிட்டேன், இன்றைக்கி விற்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தடுமாறின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த டைமில் விற்கக்கூடிய அமைப்பை கொடுப்பார். இருந்து வந்த நோய் நொடிகள் அறவே விலகும், மருத்துவ செலவுகள் விலகும், ரிணம் ரோகம் சத்ரு எதிரிகளுடைய தொல்லைகள் விலகும், எதிரிகளுடைய உபாதைகள், மறைமுக எதிரிகள், தெரிந்த எதிரிகள், தெரியாத எதிரிகள், இந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய தொல்லைகள் விலகும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன் தொல்லைகளும் விலகும். புதிதாக பூமி சம்பந்தமான ஒரு பிரச்சனை வரலாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விவசாயத்துறை மேம்படும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு நன்மை. மாவட்ட கருவூலங்கள், அதே மாதிரியே ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் சொல்கிறோம்ல, வட்டாட்சியர் அலுவலகம், இதிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்கள், விஏஓ அலுவலகம், இதிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். அரசாங்க வருமானம் அதிகரிக்கும். பொதுவாக புதன் அதிலே இருக்கிறதுனால பேச்சு திறமை வலுப்படும். கல்வித்துறை மேம்படும். இரண்டாம் இடத்துல ஒன்றும் இல்லை, 3ல் ஒன்றும் இல்லை, நாலாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை. அதனால் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறோம். 5ல் இருந்த சனி 4க்கு வந்துட்டார் வக்ரகதியில். சில பேருக்கு இட மாற்றங்கள், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் ஏற்படும். வாடகை வீடாக இருந்தாலும் வேறு வீட்டுக்கு மாற்றின்னு போகிறது, சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீட்டுக்கு போகிறது, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி அமைப்பையும் பண்ணுவார். கூட ராகு இருக்கிறதுனால சில பேருக்கு நண்பர்கள் மூலம் பகை, நண்பர்கள் ஏதாவது தவறு செய்தால் நாமளும் சேர்ந்து மாட்டிக்கிறது. முடிஞ்ச அளவு நண்பர்களிடம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம்னு அதை சொல்லலாம். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் விட்டுறணும். இல்லாட்டி அதன் மூலமான தொல்லைகள், மருத்துவ செலவுகள், நரம்பு கோளாறுகள், நாடி நரம்புகள், பித்தம், வாதம், பித்தம் சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள் உண்டாக்கும். ஜாகிரதையாக இருக்கணும். அதே மாதிரியே வண்டி வாகனங்களில் போகும் பொழுதும் கவனம் தேவை. 4ல் சனி இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனி. பிரயாண காலத்தில் விக்கிரங்களை ஏற்படுத்துவார், பிரயாண தோஷம் அப்படிங்கிறத ஏற்படுத்துவார். ஜாகிரதையாக தான் இருக்கணும். 5, 6, 7ல் ஒன்றுமில்லை, 8ஆம் இடத்துல குரு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரிவு, மனஸ்தாபம், சண்டை சச்சரவு. குரு மறைஞ்சிடறார் 8ல் போய். கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானம் 7, 8. அங்கே போய் குரு மறைஞ்சு போயிடுறதுனால நன்மைகள் நடக்காத ஒரு விதமாக கொடுக்குறார். இருக்கிற பொன் பொருள் ஆடை ஆபரணங்களை விற்று சாப்பிட்றது, இந்த மாதிரி அமைப்பை கொடுக்குறார். 9ஆம் இடத்துல ஒன்றும் இல்லை, 10ஆம் இடத்துல சுக்கிரன் கேது, மிகச்சிறப்பு. வருவாய், எந்த தொழில் பண்ணாலும் அதில் வருமானங்கள் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். நீதிமன்ற பிரச்சனைகள் விலகும். கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் விலகும். அதே மாதிரியே காவல்துறை, நீதிமன்றம், சட்டம், இராணுவம், விமானம், கப்பல், போக்குவரத்து துறை, பத்திரப்பதிவுத்துறை, உயர்கல்வித்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, இன்கம் டேக்ஸ், செல் டேக்ஸ் இதிலெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு வருவாய் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். மிகச்சிறப்பு. 11ஆம் இடத்துல சூரியன், லாபஸ்தானத்தில் நன்மைகள் அதிகரிக்கும். தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்து வந்த வில்லங்கம் விவகாரங்கள் விலகும். தகப்பனார் பதவியில் இருந்தால் அவருக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். அரசாங்க பணி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அரசாங்க பணிக்காக காத்துட்டுருக்கிறவங்களுக்கு அந்த அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய தொய்வெல்லாம் விலகி உடனடியாக அந்த அரசாங்க பணி கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. பொதுவாக பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்கு ஒரு 80% நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு 80% நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், அனுகூலமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 7. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கந்தக்கடவுளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.